வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வாழைப்பூ வடை தான். வாழைப்பூ வடையில் ஒரு சின்ன டிப்ஸ்க்காக தான் நான் இந்த வீடியோ பதிவிடுறேன். நான் முதல் நாள் வந்து உருண்டை குழம்பு வந்து வச்சேன். உருண்டை குழம்புக்கு ஆட்டினேன், கொஞ்சம் பருப்பு இருந்தது, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வாழைப்பூ இன்றைக்கி இருந்ததுங்களா, வாழைப்பூவை அந்த பருப்பு எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதில் போட்டு வடை சுடலாம் அப்படின்ட்டு அந்த பருப்பு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சேன். எப்பவுமே வந்து வடை மாவு வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சு எடுத்து வச்சு நீங்கள் சுடும்போது ரொம்ப எண்ணெய் வந்து இழுக்கும், அதை தவிர்க்கணும். அது மட்டும் இல்லை, வடை மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்களா, வடை தட்டுறதுக்கு சரியாக வரலை. நான் என்ன செஞ்சேன், வாழைப்பூவும் பொடியாக கட் பண்ணி வடை மாவில் சேர்த்துட்டேன். வடை மாவு வந்து அதாவது உருண்டைக்கே அரைச்ச மாவில் சேர்த்தனா தண்ணியாக இருந்தது. நான் என்ன பண்ணேன், மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்று சுற்றிட்டு பாத்திரத்தில் சேர்த்துறேங்க. இதில் வந்து 3 ஸ்பூன் எந்த அளவுக்கு அந்த மாவில் தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூனோ 4 ஸ்பூனோ தண்ணியை பொறுத்து. எப்போவுமே எந்த மாவுன்ட்டு இல்லை, உளுந்த மாவு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் சுடுறதா இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி வந்து எண்ணெய் வந்து குடிக்கும். அந்த எண்ணெய் குடிக்கிறத தவிர்க்கிறதுக்கு நீங்கள் வந்து பச்சரிசி மாவை ஆட் பண்ணிங்கன்னா எண்ணெயும் இழுக்காது. அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து 1 மணி நேரம் கழித்து நீங்கள் வடை சுட ஆரம்பிக்கலாம். நானும் இன்றைக்கி அப்படி தாங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால அந்த உருண்டை மாவு வந்து கொஞ்சம் தண்ணி இருந்தது, பச்சரிசி மாவு 3 ஸ்பூன் கலந்து வாழைப்பூவை பொடியாக கட் பண்ணி மிக்சியில் ஒரு சுற்று தான் லைட்டாக சுற்றி எடுத்தேன். ரொம்ப இல்லை, ஒரு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். சூப்பராக அருமையாக வடை வந்து வாழைப்பூ வடை ரெடி பண்ணிட்டேன். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். எண்ணெய் எதுவுமே வடையில் இல்லைங்க, அப்போதைக்கு சுட்ட வடை மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த வித பலகாரம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் எண்ணெய் குடிக்கிற மாதிரி அது உங்களுக்கு ஃபீல் பண்ணிங்கன்னா பச்சரிசி மாவை சேர்த்து சுடுங்க. பச்சரிசி மாவு சுவை கொடுப்பது மட்டும் இல்லை, மொறுமொறுப்பையும் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சுட சுட வாழைப்பூ வடையும் எனக்கு ரெடி ஆகிடுத்து. சொதப்பல் சாம்பார். ஆமாங்க, நான் இன்றைக்கி சாம்பாரை சொதப்பிட்டேன். அதை எப்படி சரியாக பண்ணேன்றதுக்கு தான் உங்களோட பகிர்ந்துக்கலான்னு இந்த வீடியோ பதிவிடுறேன். சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு காலையில் சாம்பாருக்கு இட்லி வச்சுட்டேன். இட்லி வச்சு நாங்கள் சாப்பிட்டு முடித்தாச்சு. அந்த சாம்பாரில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளி கரைச்சி மிளகாய்த்தூள் போட்டு சாம்பார் கூட்டினேன்.
சாம்பார் கூட்டி எல்லாம் வேக வச்சு தாளித்தம் செஞ்சு எப்படி சாம்பார் ருசியாக இருக்கான்ட்டு கையில் கொஞ்சம் போல் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேங்க. ஒரு மாதிரி இருந்தது. என்னடா சாம்பாரோட ருசி வந்து மாறிடுதேன்ட்டு உடனே நான் சாம்பாருக்கு போட்ட பொடியை செக் பண்ணேன். தவறுதலாக கரம் மசாலா பவுட்ரு. மகன் வந்து சிக்கன் கிரேவி பண்ணும்போது அதை மாற்றி வச்சிட்டாங்க. நானும் அவசரத்தில் கரம் மசாலாவை சாம்பாரில் சேர்த்துட்டேன். அது வந்து நல்லாவே இல்லை. அவ்வளோ சாம்பார் எப்படி வீணாக்குவது? ரொம்ப கஷ்டமாக போயிடுத்து. என்ன பண்ணேன்னு தெரியுங்களா? கொஞ்சம் போல் பழுத்த மாங்காய் இருந்தது, அதை கட் பண்ணி சாம்பாரில் சேர்த்துட்டேங்க. கொஞ்சமாக நாட்டு சக்கரை இருந்தது, அதையும் சேர்த்துட்டேன். புளி கொஞ்சமாக கரைச்சி விட்டு தனியாத்தூள் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள் அது கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா கொதித்து ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நான் தாளித்தம் செஞ்சு வச்சிட்டேன். ஒரு கிண்ணம் நிறையா, இது சின்ன கிண்ணம், பெரிய கிண்ணம் நிறைய சாம்பார் வச்சேன். சாம்பார் அருமையாக மணமாக இருக்குன்ட்டு ஊற்றி ஊற்றி சாப்பிட்டாங்க. எனக்கு நான் செஞ்ச தவறு வந்து அதில் தெரியவே இல்லை. நானும் அமைதியாக சுவாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு அமைதியாக இருந்துட்டேன். சமையலில் வந்து சில நேரங்களில் சொதப்பல் வரதான் செய்யும். நம்மள அறியாமே செய்கிற இந்த சொதப்பலை இப்படி தான் நான் சரிப்படுத்தினேன். நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.